எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவிற்கு வருகை புரிந்து தந்திருக்கின்ற வார்டு உறுப்பினர்கள் திரு சித்திக் அவர்களுக்கும், வார்டு உறுப்பினராக இருக்கக்கூடிய மற்றும் கல்லூரி பேராசிரியராக இருக்கக்கூடிய கலா அவர்களுக்கும், இந்த பள்ளியினுடைய இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும், அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது ஆண்டிலிருந்து நாம் சுதந்திர தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாடும் போராடி சுதந்திரத்தை பெற்றிருக்கிறது. அமெரிக்காவினுடைய விடுதலை போருக்கு தலைமையேற்ற ஜார்ஜ் வாஷிங்டன் அமெரிக்க விடுதலைக்கு பிறகு அமெரிக்க அதிபராக பதவியிலே அமர்ந்தார். கியூபாவினுடைய புரட்சியை ஏற்படுத்திய பிடல் காஸ்ட்ரோ அதன் பிறகு கியூபாவில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு காலம் தொடர்ச்சியாக பதவியில் இருந்தார். சோவியத் ரஷ்யாவில் சமத்துவத்தை கொண்டு சென்று சேர்ப்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்ட லெனின் ஜார்ஜ் மன்னர்களினுடைய வீழ்ச்சிக்கு பிறகு ஆட்சி பீடத்திலே அமர்ந்தார். தென்னாப்பிரிக்காவினுடைய விடுதலைக்காக இருபத்தி ஏழு ஆண்டுகாலம் சிறைவாசம் அனுபவித்த நெல்சன் மண்டேலா தென்னாப்பிரிக்காவினுடைய விடுதலைக்கு பிறகு அவர் தென்னாப்பிரிக்காவினுடைய அதிபராக ஆட்சியிலே அமர்ந்தார். இவர்களுக்கெல்லாம் மாறுபட்டு முற்றிலுமாக ஒரு மனிதர் உண்டு என்றால், எந்த பதவியையும் விரும்பாத ஒரு மனிதர் உண்டு என்றால், இந்திய விடுதலைக்காக பாடுபட்டு போராடியதற்கு பிறகு எந்த பதவி வேண்டாம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்த அந்த நாளில் டெல்லியில் இல்லாமல் கல்கத்தாவில் இருந்த மகாத்மா காந்தியை போன்ற ஒரு மனிதர் வேறு யாருமே இருந்துவிட முடியாது. ஆயுத போராட்டங்களால் மட்டுமே இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைக்கும் என்று பலரும் போராடி உயிரை மாய்த்து கொண்டிருந்த அந்த சமயத்தில், உங்கள் ஆளுகையை ஏற்கும் வரைதான் எங்களை நீங்கள் அடக்க முடியும், நாங்கள் உங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டோம் என முடிவு செய்துவிட்டால் நீங்கள் எங்களை ஒருபோதும் ஆள முடியாது என்று பகிரங்கமாக அறிவித்தார் காந்தி. காந்தியடிகளினுடைய போராட்ட சிந்தனை வித்தியாசமாக இருந்தது. அவர் சொன்னார், ஆங்கிலேயர்கள் எங்களுக்கு விரோதி அல்ல, அடிமைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டுமே எதிர்க்கிறோம் என்று அறிவித்தார் காந்தி. மட்ஸ் அப்படின்னு ஒரு ஆங்கிலேய அதிகாரி, அந்த ஆங்கிலேய அதிகாரியுடைய கால் அளவிற்கு காந்தி ஒரு செருப்பு தைத்து கொடுத்தார். அந்த கால் அளவு சரியாக இருந்தது. அந்த அதிகாரிக்கு ஆச்சரியமாக இருந்தது, என்னுடைய கால் அளவு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டார். அதற்கு காந்தி சொன்னார், என்னை நீங்கள் ஒரு முறை எட்டி உதைத்தீர்கள், அப்படி எட்டி உதைத்த போது உங்களுடைய ஷூவினுடைய தடம் என்னுடைய துணியில் அப்படியே பதிந்திருந்தது. அந்த அளவை பத்திரமாக வைத்திருந்து அந்த அளவில் செருப்பு தைத்து கொடுத்ததாக காந்தி சொன்னார். அந்த அதிகாரி கூனி குறுகி போயிட்டார். அந்த அதிகாரி ஒரு முறை பத்திரிகையாளர்களிடம் சொன்னார், என் வீட்டு ஷோகேஸில் எந்த வேறு எந்த ஒரு பொருளை வேண்டுமானாலும் வைத்திருக்கிறேன் இல்லையோ, ஆனால் காந்தி தைத்து கொடுத்த செருப்பை வைத்திருக்கிறேன். அந்த செருப்பை பார்க்கின்ற பொழுதெல்லாம் எனக்கு கண்ணீர் வருகிறது என்று சொன்னார் அந்த ஆங்கிலேய அதிகாரி. திருவள்ளுவரினுடைய கருத்துக்கள் வள்ளுவமாக கொண்டாடப்பட்டு கொண்டாடுகிறோம். புத்தரினுடைய கொள்கைகளை பௌத்தமாக கொண்டாடுகிறோம். இயேசுவினுடைய கொள்கைகளை கிறிஸ்துவமாக கொண்டாடுகிறோம். காந்தியினுடைய அகிம்சை கோட்பாடுகளை காந்தியம் என்று இன்றும் நாம் ஒரு வழிகாட்டுதலாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். காந்தியினுடைய காந்தி இந்திய தேசத்திற்காக, இந்திய இந்தியாவினுடைய விடுதலைக்காக போராடினார் என்பதனை விட காந்தியினுடைய வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வும் நமக்கு ஒரு பாடம். காந்தியினுடைய வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டியது ஏராளமாக இருக்கிறது. இந்த நன்னாளில் காந்தியை நாம் சிறிதளவாவது அவரை ஒரு முறையாவது நினைத்து பார்ப்போம். நன்றி.